DANTV நேயர்களுக்கு வணக்கம். போஸ்ட்ல ஒரு குட்டி ஸ்டோரியில் இன்னைக்கு உங்களை சந்திக்கிறது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. பொதுவாக சில நேரங்களில் வந்து இந்த நிகழ்ச்சி செய்வதற்கு முன்பாக பார்த்தீங்கன்னா பல நிகழ்வுகள் நிறைய இடங்கள்ல நடந்திருக்கும். அதே நேரத்தில் நிறைய பேர் வாட்ஸ்அப்பினூடாக தங்களுடைய கதைகள் அனுப்பியிருப்பாங்க, போஸ்ட் மூலமாக கூட சிலவங்க அனுப்பியிருப்பாங்க. ஆனால் அந்த காலகட்டத்தில் நிகழ்ச்சியை நாங்கள் எடுக்கும் அந்த காலகட்டத்திற்கு முன்னாடி கொஞ்சம் நிகழ்வுகள் சில நேரங்களில் வந்து உலகளாவிய ரீதியில் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போது இன்னைக்கு நான் வந்து ஆரம்ப கதை அப்படின்னு சொல்கிறத விட ஆரம்ப நிகழ்வு அப்படின்னு சொல்லலாம். எல்லாருடைய மனதிலும் இன்னைக்கு வந்து பேசப்பட்டு கொண்டிருக்கும் ஒரு விடயம் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் கரூரில் நடந்த ஒரு முக்கியமான விடயம் தான் இன்னைக்கு எல்லாருமே உற்று நோக்குறாங்க. காரணம், கரூர் அப்படின்ற ஒரு இடம் வந்து முக்கியமா வெளிவர்றதுக்கு ஒரு காரணமாக இருந்த ஒரு நிகழ்வு. பல பத்திரிகைகள், பல உலக நாடுகளுடைய செய்திகள் ஒளிபரப்பு செய்த விடயம் என்ன அப்படின்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். அண்மையில் கரூர்ல வந்து கடந்த சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா தளபதி விஜய் அவர்களுடைய தேர்தல் பிரச்சாரத்தினூடாக நடந்த ஒரு நிகழ்வு. அதாவது யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க, ஏன் விஜய் அவர்கள் கூட எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க இப்படி ஒரு சம்பவம் அந்த இடத்துல நடக்கும் அப்படின்னு. ரசிகர்களை கொண்டாடினால்தான் ஒரு நடிகர் நீண்ட காலத்துக்கு தன்னுடைய இடத்தை தக்க வைத்துக் கொள்ள முடியும் அப்படின்ற விடயம் இருக்கு. அதே நேரத்தில் தன்னுடைய இடத்தை தக்க வைத்துக் கொண்ட ஒரு நடிகர் நீண்ட காலத்திற்கு செல்வாக்காக வாழ முடியும் அப்படின்ற ஒரு விடயம் இருக்கு. இந்த செல்வாக்கினூடாக பதவி, பட்டம், பெயர், புகழ் எல்லாம் வரணும் அப்படின்றது கூட அவங்களுடைய எண்ணமா கூட இருக்கலாம். ஆனால் இங்க வந்து யாரை குறை சொல்றது அப்படின்ற விடயம் இருக்கு. ஒரு தரப்பு விஜய் அவர்கள் அப்படின்றாங்க, ஒரு தரப்பு வந்து ஆளும் கட்சி அப்படின்றாங்க. ஆனால் இதில் பாதிக்கப்பட்டவர்களுடைய அந்த மக்களுடைய மனநிலையை தான் கொஞ்சம் நாங்கள் யோசிச்சு பார்க்கணும் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா ஒவ்வொரு வீட்லேயும் வந்து ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொருவரும் இழந்திருக்காங்க. அவர்களுக்குத்தான் தெரியும் அந்த வலி, மற்றவர்களுக்கு அது ஒரு செய்தி. அன்றைய தினத்தில் என்ன நடந்தது நிகழ்வை தேடி பார்ப்பவர்களுக்கு அது வெறுமனே ஒரு செய்தியாக இருக்கும், கொஞ்சம் மன வருத்தம் இருக்கும். அதற்கப்புறம் அடுத்த நாள்ல அவங்களுடைய வேலையை பார்த்து அவங்க கடந்து போயிட்டே இருப்பாங்க. ஆனால் இந்த துக்ககரமான இந்த சம்பவம் நடந்த அந்த வீட்டில் இருக்கவங்களுக்கு தான் அது காலம் காலமாக அவர்களுடைய வாழ்நாளில் அந்த துயரம் வந்து பயணிக்க போகிறது. அப்போ இங்கே வந்து இப்போ யாரை குறை சொல்ல முடியும்? சிலர் வந்து விஜய்க்கு சப்போர்ட்டாக பேசுகிறாங்க, என்ன நடந்தாலும் பரவாயில்ல தளபதிக்கு நாங்கள் துணையாக இருக்கோம் அப்படின்றாங்க. இல்லை தளபதி மேலே எந்த தப்புமே கிடையாது, ஆளும் கட்சி வந்து ஒழுங்காக பாதுகாப்பு கொடுக்கல அப்படின்றாங்க. அவர்கள் இல்லை இவர் நேரத்துக்கு வரல அப்படின்றாங்க. ஆனால் பொதுவாக ஒரு மீட்டிங் அப்படின்னாலே இப்போ நம்ம வந்து ஒரு பாடசாலையில் ஒரு நிகழ்வு ஒரு நிகழ்ச்சி நடக்கணும் அப்படின்னு ஒழுங்கு பண்ணியிருந்தோம் அப்படின்னா அது நேரத்துக்கு நாங்கள் ஆரம்பிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? ஏன்னா மாணவர்கள் காத்துட்டு இருப்பாங்க, பெற்றோர்கள் வந்திருப்பாங்க அந்த நிகழ்வை பார்க்கறதுக்கு. அந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நேரத்துக்கு ஆரம்பிச்சாதான் நம்ம வந்து எங்களுடைய கரெக்டாக எங்களுடைய ஒவ்வொரு படிமுறைகளையும் சரியான நேரத்தில் நம்ம முடிச்சு அந்த மாணவர்களை சந்தோஷமா வழி அனுப்ப முடியும். அப்போ இப்படி ஒரு பாடசாலை மட்டத்திலேயே வந்து ஒரு நிகழ்ச்சியை நடத்துறதுக்கு நேர காலம் அப்படின்றது வந்து அழகாக அமைச்சிருக்கும் பொழுது, ஒரு பெரிய தேர்தல் பிரச்சாரம் அப்படின்னு சொல்லும் பொழுது எத்தனை மக்கள் எவ்வளவு தூரத்துல இருந்து பயணம் செய்திருப்பாங்க, அத்தனை மக்களும் காத்திருப்பாங்க. அவங்க திருப்பி இந்த பிரச்சாரத்தில் ஈடுபட்டு அவங்கவுங்க வீட்டுக்கு போகணும்ல, அப்படி ஒரு சுச்சுவேஷன் இருக்குல்ல. அப்போ நீண்ட நேரமாக நிற்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, தளபதியை பார்க்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் ஆசை மனசுல அப்படியே மேலோங்குது அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேர் வந்து தளபதியை பார்த்துட்டு தான் வீட்டுக்கு போவேன் அப்படின்னு பிடிவாதமா நின்ற நிறைய பேர் அந்த இடத்துல வந்து பல கஷ்டங்களுக்கும் இன்னல்களுக்கும் ஆளானதாகவும் நாங்கள் செய்திகளில் பார்க்குறோம். சிலர் ஏன் அந்த இடத்துக்கு நாங்கள் போனோம் அப்படின்னு மன வருத்தமாக பேசிய பதிவுகளையும் பார்க்குறோம். சில பெற்றோர்கள் குழந்தைகளுக்கு சொல்லியிருக்காங்க, போக வேண்டாம் இந்த இடத்துக்கு நீங்கள் போக வேண்டாம், ஏன்னா சரியான மாதிரி மக்கள் வருவாங்க, சரியான நேரத்தில் ஒழுங்கு செய்யப்படவில்லை இந்த நிகழ்ச்சி என்பது, கால தாமதமாக விஜய் வந்து அந்த இடத்துக்கு வந்ததுனால இன்னும் மக்கள் நிறைய வந்துட்டாங்க, அதனால தேவையில்லாத ஒரு பிரச்சாரம், நாங்கள் எல்லாம் வீட்டுக்கு போயிடுவோம் அப்படின்னு முடிவு பண்ணவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனாலும் மக்கள் வந்து பொதுவாக வந்து இன்னைக்கு டாப் ஸ்டாராக இருக்கிறது அப்படின்னா விஜய் அவர்கள் தான். அப்போ அவரும் கொஞ்சம் பொறுப்பாக மக்களை வந்து அணுகி இருக்கணும். இன்றைக்கி நிறைய விஜய் ரசிகர்கள் நம்ம நாட்டில் இருக்கிறாங்க, விஜயை கொண்டாடுபவர்கள் நம்ம நாட்டிலையும் இருக்காங்க, இல்லாமல் கிடையாது. முதல் நாளே முதல் காட்சியை பார்த்துடணும். பார்த்து அன்னைக்கே பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக், டிக்டாக், இன்ஸ்டாகிராம் இதில் எல்லாத்தையும் வந்து அன்றே வந்து காட்சிகளை பதிவு செய்திடணும் அப்படின்னு இன்னைக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. எந்த ஒரு நடிகருக்கும் பார்த்தீங்கன்னா முதல் படம் வந்தோடனே அவருக்கு பாலாபிஷேகம் பண்ணுறாங்க. இது எல்லாம் எத்தனை காலத்திற்கு நம்ம இன்னும் பண்ணிக்கிட்டு இருக்க போறோம் அப்படின்னு இருக்கு. ஏன்னா நீங்க அந்த நிமிஷத்துல அதெல்லாம் பண்ணிட்டு போயிடுறீங்க, அவங்க நடிச்சுட்டு போயிடுறாங்க, அதுக்கப்புறம் அவங்க மனசுல நீங்க இருப்பீங்களா அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறிதான் இல்லையா? எல்லாரும் வந்து வாழ்க்கையில ஏதோ ஒன்றை சாதிக்கணும் அப்படின்னு தான் ஓடிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த சாதனை உங்களுக்கு வேதனையும் துக்கமும் தருமே ஆனால் நீங்க கொஞ்சம் நின்று நிதானமா யோசிக்கணும். எங்கேயுமே இனி க்ரௌடா இருந்தா யாருமே அதை தவிர்த்துருங்க. யாரையும் இந்த இடத்துல நம்ம குறை சொல்ல முடியாது. நம்ம பாதுகாப்பை நாங்களே தான் கவனமாக பார்த்துக்கணும். அதிகமான மக்கள் இருக்காங்களா, அதிகமான கூட்டம் இருக்கிறதா, அங்கே நமக்கு என்ன தேவை இருக்கிறது அப்படின்னு யோசிக்கணும். இல்லை வேண்டாம், நம்ம கொஞ்சம் ஒதுங்கி நிற்போம் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிக்கணும். அந்த இடத்துல போய் நின்றுட்டு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இல்லை நம்ம இவரை பார்க்க வந்திருக்கோம் அவரை பார்க்க வந்திருக்கோம் அப்படின்ற ஒரு முடிவெல்லாம் பண்ணி நிறைய சிக்கல்களில் பிரச்சனைகள் எல்லாம் மாட்டிக்க கூடாது. நிறைய இடங்கள்ல வந்து பொதுவாக வந்து இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல வந்து பல இடங்களில் நாங்கள் வந்து உயிரிழப்புகளை கேட்டிருக்கோம், சிலர் காயங்களுக்கு உள்ளானதை நாங்கள் கேட்டிருக்கோம். அப்போ இந்த விடயம் இன்னைக்கு பரவலாக பார்க்கப்பட்டு இன்னும் இதற்கு என்ன ஒரு தீர்வு, என்ன ஒரு முடிவு, இது எப்படி நடந்தது அப்படின்னு பல விசாரணைகள் இந்த சம்பவத்தினூடாக நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. பார்க்கலாம் காலப்போக்கில் இதற்கு எப்படி, இது ஏன் நடந்தது, இது யார் மேல தவறு இருக்கிறது அப்படின்ற ஒரு விழிப்புணர்ச்சி கண்டிப்பாக மக்களுக்கு போய் சேரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. அதனால இனி எங்கேயுமே வந்து தேர்தல் பிரச்சாரம் என்ன ஒரு விஷயமாக இருந்தாலும் கவனமா, அதிகமான கூட்டம் இருந்தால் தயவு செய்து இந்த குழந்தைகளையும் பெண்களையும் அழைத்து செல்லாதீங்க அப்படின்னு எல்லாருமே வேண்டுகோள் விடுத்திருக்காங்க. அதுபடி செயல்படுத்துங்க. போகும் எல்லாருமே, அந்த கூட்டத்திற்கு போகும் எல்லா மக்களுமே கவனமாக போயிட்டு வாங்க, நிதானமாக போயிட்டு வாங்க, நல்லபடியாக போயிட்டு வாங்க. போஸ்ட்ல ஒரு குட்டி ஸ்டோரியில வந்து சில நேரங்களில் துக்ககரமான விடயங்கள் நம்ம அன்றாடம் வாழ்வில் நாங்கள் பார்த்துட்டு இருக்கும் பொழுது அதையும் நாங்கள் பதிவு செய்யணும் அப்படின்ற விடயம் இருக்கிறது. இப்போ வந்து இன்னொரு வாட்ஸ்அப் வந்த ஒரு தகவலை நாங்கள் பார்த்துடலாமா? இந்த தகவலில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இன்னைக்கு வந்து இந்த நிகழ்வு நடந்து 25 வருடங்களுக்கு முன்பாக நடந்த என்னுடைய பதிவை தான் அவங்க பதிவு செய்திருக்காங்க. அதாவது புஷ்பா அப்படின்றவங்க வந்து கொழும்புலேருந்து இந்த பதிவை பதிவு செய்திருக்காங்க. தன்னுடைய கதையை தான் எழுதுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வரவேற்கத்தக்கது. என்ன அப்படின்னா, 25 வருடங்களுக்கு முன்பாக வந்து அவங்க வந்து படித்து கொண்டிருந்த காலகட்டம், பட்டாம்பூச்சி காலகட்டம். வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப செல்லம் அதிகம், கடைசி குழந்தை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என் கூட பிறந்தவங்க வந்து 7 பேர், அதனால் நானும் கடைசி குழந்தை. அப்போது எல்லாரும் மாதிரி எல்லாரும் படிப்பாங்க, எல்லாம் சாதாரணமாக படிக்கக்கூடியவங்க தான், எல்லாம் பெரிய அளவில் வந்து சாதிக்கணும் அப்படின்றத விட நல்ல நிலையில் எல்லாருமே எங்கள் வீட்டில் இருக்கிறாங்க. அப்போ நானும் படிச்சுட்டு தான் இருந்தேன். அந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஓ லெவல் நான் எழுதின காலகட்டம், எழுதி நான் என்னுடைய பரீட்சை முடிவுகள் வரும்போது நான் வந்து ஓ லெவலில் வந்து பல பாடங்கள் வந்து சித்தி அடையாமல் நான் தவறிவிட்டேன். அப்போ எங்கள் வீட்டில் எல்லாருமே சொன்னாங்க, திருப்பி ஒரு தடவை எடுங்க, ஏன்னா வாழ்க்கையில் வந்து படிப்புன்றது முக்கியம் அப்படின்னு. எனக்கு அப்போ புரியலை, ஆனால் இப்போ புரிஞ்சிருக்கு. 25 வருடங்கள் கழித்த நிலையில தான் புரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க அவங்க. அந்த ஓலெவல் வந்து திருப்பி எழுதணுமா, திருப்பி நான் போய் படிக்கணுமா, திருப்பி எனக்கு அந்த மேக்ஸ் சயின்ஸ் எல்லாம் பேப்பர்லாம் செய்யணுமா அப்படின்னு நான் வீட்டில் பெரிய சண்டையெல்லாம் பிடிச்சி, இல்லை நான் திருப்பி செய்ய மாட்டேன், படிப்பை இதோடு நிறுத்திக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். எங்கள் அம்மா ரொம்ப மன வருத்தப்பட்டாங்க. எங்கள் அப்பா எவ்வளோ அட்வைஸ் பண்ணாங்க, இல்லை நான் படிக்க போக மாட்டேன், நான் ஏதாவது ஒரு தையல் வகுப்புக்கு போகிறேன், ஏதாவது ஒரு சின்ன சின்ன வேலை செய்கிற வகுப்புகளுக்கு போய் படிச்சுக்கிறேன், இதெல்லாம் எனக்கு வேண்டாம் அப்படின்னு நான் எவ்வளவோ அவங்க கூட பல பிரச்சனைகள் பண்ணி நான் அதற்கு பிறகு என்னுடைய கல்வியை தொடரவில்லை. ஆனால் ஓலவலை தவற விட்ட என்னுடைய பல நண்பிகள் மீண்டும் ஒரு முறை எடுத்து இன்னைக்கு நல்ல நிலையில நல்ல அலுவலகங்களில் வந்து அவங்க வந்து வேலைக்கு இருக்காங்க. ஏன்னா அதுக்கப்புறம் படித்து பல டிப்ளமா சில டிகிரியெல்லாம் எடுத்து நல்ல நிலையில இருக்காங்க. ஆனால் நான் அன்னைக்கு அந்த விஷயத்தை தவற விட்டுட்டேன். ஆனால் அதுக்கு பிறகு சும்மா விளையாட்டாக தையல் படிக்க போனேன். ஆனால் அதையுமே நான் முழுமையாக படித்து முடிக்கவில்லை. அதுக்கப்புறம் வீட்டில் என்ன பண்ணாங்க, எனக்கு திருமணம் செய்து வச்சுட்டாங்க. ஒரு 22 வயதில் எனக்கு திருமணம் செய்து வச்சுட்டாங்க. இப்போ வந்து எனக்கு வந்து 2 குழந்தைகள் இருக்காங்க. ஓரளவு வந்து ஒரு சிறப்பான ஒரு வாழ்க்கையை தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். என்னுடைய கணவரை குறை சொல்வதற்கு ஒன்றுமே இல்லை. அவரும் என்ன ரொம்ப நல்லாவே பார்த்துக்கிறாங்க, சந்தோஷமா. இருந்தாலுமே என்னுடைய குடும்ப வருமானம் அப்படின்னு யோசிக்கும் பொழுது நான் தையலையும் ஒழுங்காக படிக்கல பார்த்தீங்களா, அதனால என்னுடைய குடும்பம் வருமானம் இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் நல்லா இருக்குமே, நானும் ஒரு நல்ல வேலைக்கு போயிருந்திருக்கலாமே, அப்போ நல்லா படிச்சிருந்தா கண்டிப்பாக எங்கள் அப்பா சொன்னதை நான் கேட்டிருந்தேன், எங்கள் அம்மா சொன்னதை நான் கேட்டிருந்தா இன்னைக்கு நான் நல்ல நிலையில இருந்திருப்பேனே, ஒரு நல்ல வேலையில் அமர்ந்திருப்பேனே அப்படின்னு இப்போ என் மனசாட்சி என்னையே பல கேள்வி கேட்குது, என்ன பண்ணுறதுனே புரியல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொதுவாக அப்படிதாங்க, மற்றவர்கள் கேள்வி கேட்பதை விட உங்களுடைய மனசாட்சி உங்களை கேள்வி கேட்கும் பார்த்தீங்களா, அந்த கேள்விக்கு உங்ககிட்ட பதிலே இருக்காது. எப்பயுமே அது எல்லாருக்குமே நடக்கும் ஒரு நிகழ்வு. அதனால கிடைக்கும் காலகட்டங்கள்ல, படிக்கக்கூடிய காலகட்டங்கள்ல படிச்சிருங்க. புஷ்பா சொன்ன விடயம் வந்து மற்றவர்களுக்கு ஒரு விழிப்புணர்ச்சியா இருக்கணும் அப்படின்றதுனாலதான் கஷ்டப்பட்டு படிச்சிருங்க, கஷ்டப்பட்டு படிச்சு பாஸ் பண்ணிடுங்க. அப்படியே கொஞ்சம் தவறிட்டீங்க அப்படின்னா கூட திருப்பி ஒரு தடவை ட்ரை பண்ணுங்க. முயற்சி பண்ணுவதில் தவறு கிடையாது. வாழ்க்கை என்பது என்ன அப்படின்னா, நீங்க பார்க்கும் பார்வையில் தான் இருக்கிறது, மற்றவர்களுடைய கண்ணோட்டத்தில் கிடையாது உங்க வாழ்க்கை. நீங்கள் பார்க்கும் பார்வையிலும் உங்களுக்கு அந்த வாழ்க்கையின் மீது இருக்கும் தெளிவிலும் விழிப்புணர்ச்சியிலும் தான் வாழ்க்கையினுடைய வெற்றி அமைஞ்சிருக்கு. அதனால இன்னைக்கு உலகம் வந்து பரந்த அளவில் இருக்கு. பல கல்வி நடவடிக்கைகளை பெற்றுக்கொள்ளும் அளவுக்கு உலகம் என்பது பரந்து இருக்கிறது. எத்தனையோ தொழில்துறைகளை புதுசு புதுசாக அறிமுகப்படுத்தி இன்னைக்கு மனிதனுடைய வாழ்நாள பல வளர்ச்சி இருக்கு. தொழில்நுட்ப வளர்ச்சி என்பது வேறு வித பிரச்சனைகளை கொண்டு வந்தாலும் மனிதனுடைய வாழ்க்கையில் அது தொழில்நுட்பம் என்பது வளர்ச்சியை எட்டி பிடிக்கிறதுக்கு பெரிய அளவு உதவி செய்யுது. அதனால பலவற்றை கற்றுக்கொள்ளுங்கள். கற்றுக்கொள்வது என்பது இவ்வளவுதான் கிடையாது. கல்வி என்பது கடல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கடலையும் அளந்து அளந்து பார்க்கணுங்க. அப்பதான் வாழ்க்கை ஜெயிக்கக்கூடிய அளவில் அமைந்திருக்கும். டான் டிவிஎல் போஸ்ட்ல ஒரு குட்டி ஸ்டோரியில வந்து ஒவ்வொருத்தருடைய கதையும் அப்படியே பயணிச்சுட்டு இருக்கும்போது பல செய்திகளையும் பல நிகழ்வுகளையும் பலருடைய கதைகளையும் கேட்கும் பொழுது வேதனை அதிகரிக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அவர்களுக்கு இந்த மாதிரி நிகழ்வு நடந்திருக்காமல் இருக்கலாமே அவருடைய வாழ்க்கையில அப்படின்ற ஒரு எண்ணத்தை ஏற்படுத்தலாம். இப்போ வந்து போஸ்ட்ல ஒரு குட்டி ஸ்டோரியில பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு கதை. இந்த கதை வந்து எப்படின்னா, இந்த கடிதத்தை எழுதி அனுப்புனவங்க வந்து கொழும்புல இருந்து அனுப்பியிருக்காங்க. பேரை நான் குறிப்பிட விரும்பவில்லைன்னு சொல்லியிருக்காங்க. இவங்க வந்து வீட்டில் வந்து அண்ணா, இவங்க வந்து கடைசி குழந்தையா வீட்டில், தங்கச்சி மூன்றாவது தங்கச்சி, ரெண்டாவது உங்களுக்கு அண்ணா தான். அப்போ மொத்தம் இவங்க வீட்டில் 3 பேர். ரொம்ப அழகான ஒரு குடும்பம், சின்ன குடும்பம், சந்தோஷமாக பரபரப்பாக வாழ்ந்துட்டு இருந்தோம். சின்ன வயதுலேயே எங்கள் அப்பா தவறிட்டாங்க. அதாவது இந்த கடிதத்தை எழுதினவங்களுக்கு வந்து 3 வயது இருக்கும் பொழுதே அவங்க அப்பா தவறிட்டாங்களாம். 3 வயது இருக்கும்போதே அப்பா தவறிட்டாங்க. இப்போ அவங்களுக்கு வந்து 30 வயசு அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அப்போது அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு 18 வயது இருக்கும் பொழுது அவங்க அம்மாவும் தவறிட்டாங்க. ஆனால் அம்மாவுடைய செல்லமாக நான் இருந்தேன். அப்பா இறந்த பிறகு அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டு எங்களை 3 பேரையும் வளர்த்து எடுத்து நல்ல நிலைக்கு கொண்டு வந்தாங்க. அண்ணா வந்து ஒரு அண்ணா வெளிநாட்டுக்கு வேலைக்கு போனாங்க. மற்ற அண்ணா வந்து பார்த்திங்கன்னா ஊர்லேயே வந்து நல்லா படித்து ஒரு ஒரு அளவுக்கு ஒரு சிறப்பாக தனியாக ஒரு தொழிலை ஆரம்பிக்கும் அளவுக்கு ஒரு திறமை இருந்தது. அதனால எங்கள் குடும்பத்தில் வந்து கஷ்டம் அப்படின்றது வந்து பெரிய அளவில் ஓரளவு சமாளிக்கக்கூடிய அளவிலே சிறப்பாக இருந்தது. நானும் நல்ல முறையில் கல்வி கற்று நல்ல ஒரு இடத்துல வந்து வேலைக்கு அமர்ந்தேன். அதற்கு பிறகு எங்களுடைய அம்மாவை நான் இழந்து விடக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா என்னுடைய அண்ணன்மார் 2 பேரும் என்னை வந்து ரொம்ப சந்தோஷமாக தாங்கு தாங்குன்னு தாங்கி தான் வளர்த்தாங்க. எங்களுடைய பெற்றோர்கள் இல்லாத ஒரு குறையே எனக்கு இருக்கக்கூடாது அப்படின்னு என்னை ரொம்ப அழகாக வளர்த்தாங்க. இப்படி வளர்ந்து கொண்டிருந்த சூழ்நிலையில் என்னுடைய மூத்த அண்ணாவுக்கு திருமணம் முடித்தாங்க. அவங்க வந்து காதல் திருமணம் தான் செய்து கொண்டாங்க. ரொம்ப ஒற்றுமையாக சிறப்பாக வாழ்ந்தாங்க 2 பேருமே. அதே நேரத்தில் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு எங்களுடைய சின்ன அண்ணாவுக்கும் சிறப்பாக திருமணம் நடந்தது. அதற்கு பிறகு வந்து எங்களுடைய மூத்த அண்ணாவுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு அவருக்கு வந்து என்னென்னா திடீர்னு ஒரு நாள் வந்து இதயம் வலிக்கிறது. அவருக்கு வந்து ஒரு பக்கம் ரொம்ப நெஞ்சு வலியாக இருக்குது, ஒரு மாதிரி மயக்கமாக இருக்குது அப்படின்னு அவர் வந்து அவசரமாக நாங்கள் வந்து வைத்தியசாலைக்கு எடுத்து செல்லும் பொழுது அவருக்கு வந்திருந்தது ஃபர்ஸ்ட் ஹார்ட் அட்டாக். அப்போது டாக்டர் சொல்லிட்டாங்க அவருக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணியே தான் ஆகணும், ஸ்டெம் வச்சு தான் அவரை காப்பாற்ற முடியும்னு சொல்லிட்டாங்க. உடனடியாக நாங்களும் சரி அப்படின்னு ஒரு முடிவெடுத்து அவருக்கு சிறப்பாக எல்லா விடயத்திலையும் வந்து சக்ஸஸாக ஆப்ரேஷன் முடிஞ்சுது. ஆனால் குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு அவர் வந்து தன்னுடைய உடலில் வந்து நல்ல முன்னேற்றம் ஏற்பட்ட பிறகு செக்கப் போகிறது, அதுக்கப்புறம் வந்து அவருடைய வாழ்நாளில் வந்து சில விடயங்களை வந்து முறையாக கையாள்வது. ஆனால் எந்த ஒரு கெட்ட பழக்கமும் எங்கள் அண்ணாவுக்கு கிடையாது. அவ்வளோ ரொம்ப நல்லவங்க, எல்லாரோடையும் ரொம்ப அன்பாக பழகுவாங்க, நல்லா வந்து சந்தோஷமாக பழகக்கூடியவங்க. அதுக்கப்புறம் நாங்களும் எல்லாம் நார்மலாக இருக்காங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு நாள் வந்து அவருக்கு வந்து மீண்டும் வந்து இதயத்தில் வலி ஏற்பட்டது. அந்த வலி என்பது நீடித்து கொண்டு சென்றது. யாருமே எதிர்பார்க்கல அவருக்கு வந்து என்ன நடக்க போகுதுன்னு நினைக்கிற அந்த தருவாயில் வந்து எங்களை விட்டு எங்கள் அண்ணா போயிட்டாங்க அப்படின்னு நினைக்கும் பொழுது மிகுந்த ஒரு வேதனையாக இருக்கிறது. இதை யாருமே எதிர்பார்க்கல. இது நடந்து கிட்டத்தட்ட ஒரு 5 வருடங்கள் இருக்கும். இந்த கடிதம் அவங்க எழுதுறதுக்கு முன்னாடி ஒரு 5 வருடத்திற்கு முன்னாடி நாங்கள் எங்களுடைய அண்ணாவை இழந்துட்டோம். யாருமே எதிர்பார்க்கல அவருக்கு ஏன் இப்படி வந்தது, எங்கே பிரச்சனை இருந்தது அப்படின்னு பார்த்தா அவருக்கு மீண்டும் 2 குழாயில் வந்து அடைப்பு என்பது தெரிய வந்தது. எப்படி என்ன அப்படின்னு யோசிக்க கூட முடியலை. இந்த உணவு பழக்கம் முறையா அல்லது வாழ்வியல் முறையா அப்படின்னு எங்களுக்கு தெரியலை. ஆனால் இன்றைக்கி ஒரு நல்ல உள்ளம் படைத்த எங்களுடைய அண்ணாவை நாங்கள் இழந்து விட்டோம். இன்றளவும் அவர் வந்து எங்களுக்கு ஒரு அப்பாவா அம்மாவா தான் எங்களுக்கு இருந்தாங்க அப்படின்னு அவங்க பதிவு செய்திருக்காங்க. நிறைய கதைகள், நிறைய அனுபவங்கள், கசப்பான எண்ணங்கள் நிறைய இருந்துகிட்டே இருக்கும். சிந்திப்போம் வாழ்க்கையில் மற்றவர்களுடன் சேர்ந்து பயணிப்பதற்கு. மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்ளும் நான் கவிதா ராம்குமார். நன்றி, வணக்கம்.